100 நாள் குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு வந்து என்ன பண்ண போகுது? அது ஒரு காது குத்துக்கு போறதில்ல, ஒரு சாவுக்கு போறதில்ல, ஒரு கல்யாணத்துக்கு போறதில்ல, உடம்பு சரியில்லை நான் வீட்டுல படுத்துக்கிறது இல்ல, அம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு வெண்ணி வச்சு தர்றது இல்ல, எதுவுமே தெரியாது. 100 நாள் வந்து உங்ககிட்ட உட்காந்துக்கணுமா? இதுவும் வலிதான். நான் என்ன சொல்றேன், 95 நாள் வாங்க போதும். போதும் இல்ல மேடம்? 95 போதும். 5 நாள் இந்த குழந்தைகளுக்குன்னு சொல்லிட்டு ஸ்கூல் நடக்கிற நேரத்துல ஸ்கூல் இல்லாம வீட்டுல இருந்தா எப்படி இருக்கும்னு இந்த 100 மார்க் வாங்குறவங்களுக்கு தெரியாதுங்க. வாழ்க்கை வாழ கற்றுக் கொடுங்கள். நான் கல்வியாளர்னு சொன்னேன்ல, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும்னு விருப்பப்படாதீங்க. புள்ள யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குதோ அந்த குழந்தைகளை ஜெயிக்கிறதுக்கான ஆற்றலை உங்கள் குழந்தைகள் பெறுவதற்காக பாடுபடுங்கள். ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறது பெருசு இல்ல, ஃபர்ஸ்ட் மார்க்லாம் யார் வாங்குறாங்களோ அவங்கள ஜெயிக்கணும். என் கிளாஸ்ல சத்யபாமா மேடம் தான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குவாங்க 10th வரைக்கும். நான் 10th rank தான். சத்யபாமா மேடம் எங்க இருக்கிறாங்கன்னு இன்னைக்கு உலகத்துல யாருக்கும் தெரியாது. Parveen Sultana எங்க இருக்கிறேன்னு சத்யபாமா மேடத்துக்கே தெரியும். ஜெயிச்சு காட்டுங்க. குழந்தைகள் கிட்ட இருக்கக்கூடிய ஆர்வத்தை வளர்த்தெடுங்க. இந்த பேரண்ட்ஸை பார்த்தா ஒரு கவலை வருது எனக்கு. மிக நுட்பமான ஒரு விஷயம் சொல்றேன். குழந்தைகள் ஆளுமையுடன் வளர்கிறார்கள் என்று சொன்னால் அந்த குழந்தையை நாம் எப்படி அணுகுகிறோம்? மிகப்பெரிய லீடர்ஷிப் இல்லாத தாயோ தகப்பனோ நல்ல குழந்தைகளை உருவாக்குறது இல்லை. நம்ம எல்லாரும் ரொம்ப பாவம் தெரியுமா? இந்த ஜெனரேஷன், இந்த பிள்ளைகளுக்கு சொல்றேன், நம்ம ரொம்ப பாவம். நாங்க தான் பெரியவங்க பேச்ச கேட்ட கடைசி தலைமுறை. இதுங்க பேச்ச கேட்க தொடங்கி இருக்கிற முதல் தலைமுறை. எங்க அம்மா எல்லாம் கேட்கவே கேட்காதுங்க என் பேச்ச. பசியில இருப்பேங்க, தப்பு செஞ்சானா சோறு போடாது. 3 வேளை சாரி கேட்டாதான் சோறு. மன்னிச்சிருங்க இனிமேல் செய்ய மாட்டேன்னு சொல்லணும், அப்பதான் சாப்பாடு. 3 வேளை பட்னியா இருந்திருக்கேன், அம்மாவே வந்து சமாதானப்படுத்துவாங்கன்னு. இப்போ வராத எங்க அம்மா. அப்புறமா நான் தான் யோசிப்பேன், மானமா உயிரா? உயிரோட இருந்தாதான் மானத்தை பத்தி பேச முடியும்னு. அம்மா சாரிம்மான்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி சோறு சாப்பிட்டுருக்கேன் நான். ஆனா என் பிள்ளைய என்னால அப்படி வளர்க்க முடியலையே. ஏன்? ஏன்னா எங்க அம்மாவுக்கு 5 பிள்ளை, ஒண்ணு போனா இன்னொன்னு, எனக்கு இருக்கிறது ஒன்னே ஒண்ணு. இந்த ஒத்த பிள்ளைங்க பெத்தெடுத்துக்கிட்டு நாங்க படுற பாடு, 2 பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு படுற பாடு. இந்த குழந்தைகள் நம்மை ஆளுமை செய்கிறார்கள். குழந்தைகள் ஆளுமை செய்யாமல் குழந்தைகளுக்கு ஆளுமைக்கான உணர்வுகளை ஊட்டி வளர்ப்பது எப்படின்னு ஒரு 30 நிமிஷத்துல உங்களுக்கு சொல்லிட்டு போறேன், என் அறிவு கேட்டியது வரை.
குழந்தைகளிடத்தில் அவர்கள் மொழியில் பேசாதீர்கள், மழலையில் பேசாதீர்கள். பாருங்க, எனக்கு தொண்டை வலி, பேச்சு வரல, காத்து தான் வருது. நான் ஒரு வீட்டுக்கு போறேன், அவங்க கிட்ட கேட்கிறேன் கொஞ்சம் சுடு தண்ணி கொடுங்கன்னு. வாய்ஸே வரல. எப்படி கேட்டேன்னு தெரியுமா? சூடா தண்ணி. அந்த அம்மா இல்ல, இப்பவே கொடுக்கவா? எனக்கு தொண்டை தானே பிரச்சனை, காது கேக்குது தானே, நான் பேசுற மாதிரியே ஏன் என்கிட்ட பேசுற? குழந்தை தான் நம்ம கிட்ட அது மொழியில பேசும். நாம குழந்தைக்கு புரிகின்ற மொழியில் பேச வேண்டும். அப்படிப்பட்ட ஆசிரியர்களும் அப்படிப்பட்ட பெற்றோர்களும் வாய்க்கின்ற குழந்தைகள் மிகப்பெரிய ஆளுமையுடன் வளர்கிறார்கள். நான் பல இடங்கள்ல சொல்லி இருக்கிறேன், இங்கேயும் சொல்றேன், எங்க அம்மா வறுமையில் தான் என்னை வளர்த்தாள். இன்னைக்கு என்கிட்ட எல்லாமே இருக்கு. அவள் கால் தூசு இருக்குல்ல, அதற்கு கீழாக நான் என் சம்பாத்தியம், என் கல்வி, என் ஆற்றல், என் ஆளுமை எல்லாத்தையும் போட்டுடலாம். ஏனென்றால் இதையெல்லாம் பெறுவதற்கு வழி சொன்னவள் என் அம்மா. படிக்காத பெண் தான். கிழிந்த பாயில் என்னை படுக்க வைத்துக் கொண்டு பறக்கும் கம்பளங்களை பற்றி கதை சொல்லுவாள். அவள் கதைகளில் கிழிந்த பாய்கள் வந்ததே கிடையாது. அதனால் தான் நான் பறக்கும் கம்பளங்களில் இருக்கிறேன். புரிந்து கொள்ளுங்கள், நான் நல்லா பேசுறேன்னா அதுக்கு என் வாய் காரணம் இல்லை, என் பெற்றோரின் காதுகள் காரணம். என் பெற்றோர்கள் கேட்டார்கள், நான் என்ன பேசுகிறேன் என்பதை கேட்டார்கள். என் தகப்பன் என்னுடைய முதல் ரசிகன். ஆனால் அநியாயத்திற்கெல்லாம் என் அப்பா பாராட்ட மாட்டார், அநியாயத்திற்கு பாராட்ட மாட்டார். ஆனால் உடைந்து போகாமல் என்னை காப்பாற்றுவார் அப்பா. நீங்கள் காப்பாற்றுகிறீர்களா? உங்கள் பிள்ளைகள் உடைந்து போகாமல் தூக்கி நிறுத்தி காப்பாற்றுகிறீர்களா? தோத்து போயிட்டு வருவேங்க, தோத்துட்டு வருவேன். தோத்துட்டு வருவேன்னா அப்பாவுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா அவர் கட்டில உட்காந்துருந்தா நான் கீழே உட்காருவேன். ஜெயிச்சுட்டு வந்தேன்னா அவர் பக்கத்துல உட்காருவேன். கீழே உட்காந்து இப்படி தடவிக்கிட்டே அப்பா சொல்றது சொல்றேன். குழந்தைகளோடு கனெக்டடா இருங்க, கான்டாக்ட்ல இருக்காதீங்க, கனெக்டடா இருங்க. கான்டாக்ட்ல இருக்கிறது வேற, கனெக்டடா இருக்கிறது வேற. பிள்ளையினுடைய சிறு அசைவும் உங்களுக்கு தெரியணும். அப்பா தலைமுடியை தடவிக்கிட்டே சொல்வார். இங்க யாருக்காவது உருது தெரியுமா? ஃபானூஸ் பன்கர் ஜிஸ்கி ஹிஃபாசத் ஹவா கரே. அப்பா கவிஞருங்க எங்க அப்பா.
என்ன இருந்தாலும் கவிதை வந்துடும் அவருக்கு, அழகா சொல்வாருங்க. இப்போ யோசிக்கிறேன் நான், ரெக்கார்ட் பண்ணி வைக்கலையே எல்லாத்தையும். फानूस बनकर जिसकी हिफाजत हवा करे, वो शम्मा क्या बुझे जिसे रोशन खुदा करे அப்படின்ட்டு தலையை இப்படி இப்படி தடவார். என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு விளக்கு இருக்குல்ல, சிம்மினி விளக்கு, அதுக்குள்ள தீபம் இருக்குல்ல, அந்த விளக்கினுடைய அந்த சிம்மினிய நம்ம ஏன் வைக்கிறோம்? ஏன் வைக்கிறோம்? தீபம் காற்றுக்கு அணையாமல் காப்பாத்த தானே சிம்மினி வைக்கிறோம். அப்பா சொல்வார், காற்றே சிம்மினியா வந்து அந்த தீபத்தை காப்பாத்திட்டு இருக்கான். அந்த தீபத்தை யாரால் அழிக்க முடியும்? அதற்கு தான் இறையருள் இருக்கிறது. இப்படி சொல்வாருங்க அப்பா. உனக்கு சிம்மினி காற்றினால் நீ அணைந்து போவாய் என்று சிம்மினி உன்னை காப்பாற்றவில்லை, காற்றே சிம்மினியாக வந்து நின்று காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. உனக்கு இறைவனின் அருள் இருக்கிறது, உன்னை யாரும் தோற்கடிக்க முடியாது. நீ எழுந்து நாளை காலை பள்ளிக்கூடத்திற்கு நல்ல தைரியமா போ என்று பேசுவார் அப்பா. ஏழை அப்பா தான். எப்படிப்பட்ட வார்த்தைகளை பிள்ளைகளிடம் பேசுவேன். நான் ஒரு வரலாற்று செய்தியை சொல்கிறேன். ஒரு 6 மாதத்திற்கு முன்னால் எனக்கு ஒரு இந்த எல்லார்கிட்டயும் இருக்குதானே இது, எனக்கு தெரியல நான் பயன்படுத்துற மாதிரி நீங்க பயன்படுத்துறீங்களான்னு. ஒரு காணொளி வந்தது. அந்த காணொளியில் வந்த செய்தியை நான் கடத்துறேன். உங்கள் மனதிலே எத்தகைய மாற்றங்கள் வருதுன்னு நான் உங்களுக்கே விடுறேன். அதை அந்த லேடி வந்து ஒரு 50-55 வயது இருக்கோங்க, அப்படி நின்னுட்டு இருக்காங்க. தலைமுடி இப்படி வெட்டப்பட்டிருக்கு, ரொம்ப ஸ்டைலா இருக்காங்க, லைட்டா லிப்ஸ்டிக் போட்டிருக்காங்க, ஒரு முத்து மாலை இருக்கு, இவ்வளவு தூரம் க்ளோஸ்டு நெக்ல ஒரு உள்ளாடை போட்டு அதுக்கு மேல வந்து ஒரு கோட் போட்டிருக்காங்க. உலகத்துக்கு பேசுறாங்க. எனக்கு வந்தது 3 நிமிட காணொளி. அது பின்னால ஒரு வெளிநாட்டிற்கான ஒரு கொடி ஒண்ணு இருக்கு. அந்த அம்மா நின்னு பேசின அந்த 30 செகண்ட்ல நான் சொல்றேன். எங்க அம்மா பேர் ஷியாமலா, இங்கிலீஷ்ல பேசுது அந்த அம்மா. என் அம்மா பேர் ஷியாமலா, என் அப்பா பேர், என் தாத்தா பேர் கோபாலன். 5 வயசுல இருந்து 12 வயசு வரைக்கும் எங்க அம்மா என் தாத்தா வீட்டுக்கு என்ன கூட்டு போவாங்க. என் தாத்தா ரிட்டையர்டு ஆபீசர், லாங் வாக்கு போவாரு. அப்போ என்னையும் வாக்கிங்க்கு கூட்டு போவாரு. நான் அவரை இப்படி பார்த்துக்கிட்டே போவேன், இப்படி பார்த்துக்கிட்டே போவேன்னா இவ்வளவு இருக்காங்க. எங்க தாத்தா தன்னுடைய நண்பர்களிடத்தில் இந்த நாடு எவ்வளவு உயர்ந்தது, இந்த மக்கள் எவ்வளவு கலாச்சாரமானவர்கள், இவர்களுக்கு ஏன் ஊழலற்ற ஆட்சி இருக்க வேண்டும், இவர்களுடைய சொத்து என்ன, இவர்களுடைய மனநிலை என்ன, இவர்களுடைய கல்வி எப்படி இருக்க வேண்டும், இவர்களுடைய அரசியல் சூழல் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு வருவார். நான் அவரை பார்த்துட்டே வருவேன். அடுத்த 20 ஆண்டுகள் சிவில் சர்வீஸ்ல நான் ஆர்வத்தை காட்டினேன். அடுத்த 20 ஆண்டுகள் நான் களமாடினேன். இன்றைக்கு யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவின் துணை ஜனாதிபதியாக இருக்கிறேன் என்று சொன்னார் கமலா ஹாரிஸ்.
கமலா ஹாரிஸ் என்கின்ற ஒரு பெண்ணினுடைய வாக்குமூலம் இது. நான் ஏன் இதை உங்களுக்கு சொல்லுகிறேன்? கமலா ஹாரிஸனுடைய தாத்தா கமலா ஹாரிஸ் கிட்ட அதை பேசவே இல்லை, அவர் தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட பேசுறாரு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம் குழந்தைகள் அவர்களிடத்தில் பேசுவதை மட்டும்தான் கவனிக்கிறார்கள் என்று இல்லை, நாம் அடுத்தவர்களிடத்தில் பேசுவதையும் கவனித்து அவர்களுடைய ஆளுமையை வளர்க்கிறார்கள். கவனமாக பேசுங்கள். பெற்றோராக இருக்கக்கூடியவர்கள் கவனமாக பேசி ஆக வேண்டும். இப்போ சமீபத்துல 22 வருஷம் காத்திருந்து தன் தகப்பனை கொலை செய்த 17 ஆண்டுகள் தண்டனை பெற்ற ஒரு கைதியை ஒரு பையன் கொலை பண்ணியிருக்கான். இப்படி ஒரு செய்தி வருது. அப்ப 22 வருஷம் அந்த வன்மத்தை அந்த குடும்பம் அந்த குழந்தையின் மனதிலே ஊட்டி இருக்கிறது. எதை அந்த குழந்தைக்கு நீங்கள் தருகிறீர்களோ அதுதான் நீங்கள் அறுவடை செய்வீர்கள். எதை தருகிறீர்கள் என்பதிலே கவனம் வையுங்கள். எனக்கு தெரியாது நீங்க எந்த மாதிரியான கலாச்சாரம், எப்படிப்பட்ட பாடல்கள் கேட்கிறீர்கள், எப்படிப்பட்ட டான்ஸ் நீங்க பாக்குறீங்க, உங்க குழந்தை எப்படி டான்ஸ் ஆடணும், எப்படி பாட்டு பாடணும் நீங்க எதிர்பார்க்கறீங்கன்னா, எனக்கு நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்களோ உங்கள் குழந்தை அதை அறுவடை செய்யும். அதை அறுவடை செய்கின்ற போது ஐயோ அம்மான்னு நீங்க கத்தக்கூடாது. நாம் நம்முடைய குழந்தைகளை வளர்த்தெடுக்கின்ற அந்த ஒரு வாய்ப்பு சத்தியத்தில் இருப்பதில் வெளிப்பட வேண்டும். இது அறிவுரை அல்ல. நானும் ஒரு தாய் தான். என் பையன் ஏதாவது ஒரு சின்ன தப்பு நான் செஞ்சாலே, அம்மா நீ எனக்கு என்னுடைய கதாநாயகனே நீ தான், you are my hero அம்மா, நீ இப்படி உடையலாமா, நீ இப்படி அழலாமா, நீ இப்படி துன்புறலாமா, நீ இப்படி உடம்பு பார்த்துக்காம இருந்துக்கலாமா, நீ இப்படி செய்யலாமான்னு கேட்பான் என்கிட்ட. ஏதோ ஒரு வகையில் நாம் நம் குழந்தைகளுக்கு மிகப்பெரிய கனவு நாயகியாக நாயகனாக இருக்கிறோம் என்பதனை மட்டும் நம்புங்கள். குழந்தைகளிடத்தில் பேசுகின்ற பொழுது மிக தெளிவாக அவர்களிடத்தில் சில சில விஷயங்களை சொல்லுங்க. உங்க மனசுக்கு தொட்டு நான் சொல்றேன், இந்த உலகத்திலேயே நம்மளை ஏமாத்துறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஜீவனோ ரெண்டு ஜீவனோ இருக்குன்னா அது நம்ம வயிற்றுல இருந்து போறது தான். இதுங்க ஏமாத்துற மாதிரி இந்த உலகத்துல நம்மளை யாரும் ஏமாத்த முடியாது. முகத்தை வச்சுப்பாங்க பாருங்க. அப்போ ஹாஸ்பிட்டல் இருந்து தூக்கிட்டு வந்தோம்ல, அப்படி பார்த்தோம்ல, அதே மூஞ்சில நின்னு பேசும். அந்த மூஞ்சி தெரியும். அதுல நோவே சொல்ல முடியாதுங்க, நோவே சொல்ல முடியாது. என் பையன் கேட்கறாங்க ஒரு நாள், 10th படிக்கிறான், அம்மா will you please send me 2000 rupees? 2000 ரூபாயா? திட்டி அனுப்பினேன், செருப்பால் அடிப்பேன், திட்டிட்டேன். உடனே திருப்பி கேட்குறான், பணம் தானே கேட்டேன், ஏன் திட்டுற? ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா 1500 rupees. No. அப்புறம் ஒரு 4 மணி நேரம் கழிச்சு கண்ணீரோட 1000 ப்ளீஸ்.
சி போ அப்படின்னு அனுப்பிச்சு. ஏன்னா எதுக்குங்க காசு அவனுக்கு அப்படின்ற மாதிரி. 11 மணிக்கு அம்மா ஒரு 500. என்னடா இவன் இப்படி ஒரு 6 மணி நேரத்திலேயே 2000ல இருந்து 500க்கு வந்துட்டான், ரொம்ப தேவை இருக்கு போல இருக்குன்னு அமுச்சு விட்டேன். திமிர் பதில் பாருங்க, thank you for your charity. எதுக்கு பயன்படுத்தினா இது வரைக்கும் சொல்லல, ஆனா எப்படியாவது உருவிடுறாங்க. போனு 1 லட்சம் ரூபா போனு கேட்கிறான், வெக்கமே இல்லாம கேட்கிறான். ஃபார் மீ, ஏய் 1 லட்சம் ரூபாடா, சோ what, உனக்காடா, why not? நமக்கு கிடைச்சதாங்க, நமக்கு கிடைச்சதா? எனக்கு பென் வாட்ச் கிடைச்சதே 9th ஸ்டாண்டர்ட்ல, செருப்பு கிடைச்சதே 7ஆம் கிளாஸ்ல, ஒரு கிளிப்பு வாங்கி கொடுத்தாங்க, கிளிப்பு வச்சது ரப்பர் பேண்ட் எடுத்து கிளிப்பு போட்டதே நான் வந்து 9த்தோ 10த்தோ தான். நைட்டெல்லாம் தலகாணி கீழே வச்சுட்டு தூங்குனேன் நான். ரிப்பன் தான். பிரஷ் வாங்கி கொடுத்தாங்க பல் தேய்க்கிறதுக்கு, இன்னும் ஞாபகம் இருக்கு எனக்கு. எப்படா வீடியோன்னு தலைகாணி வச்சுட்டு தூங்கிட்டு இருந்திருக்கிறேன் நான். எனக்கு நைட்லயும் பல் தேய்க்கலான்னு தெரியாது. அந்த மாதிரி அந்த காலத்துல இன்னசென்ட்டா இருந்துட்டதுனால தான் இந்த வயசுல இந்த காலத்துல இவ்வளவு புத்திசாலித்தனமா பேசுறேன். அப்போவே புத்தி வந்திருந்ததுன்னா இப்போ என்ன இருப்பேன்னு தெரியாது. வாழ்க்கையில் சில வாய்ப்புகள் குழந்தைகள், ரொம்ப நுட்பமா ஒரு விஷயத்த சொல்றேன். வீட்டில் நீங்கள் போய் உங்கள் டைரிகளில் பர்சனல் டைரி ஏதாவது இருந்தா எழுதி வச்சுக்கோங்க. குழந்தைகள் குழந்தைகளாக இருக்கத்தான் குழந்தைகளாக இருக்கிறார்களே தவிர அவர்கள் வளர்வதற்காக குழந்தைகளாக இல்லை. Let them enjoy their life. Let them enjoy their days as a children. குழந்தைகளை தூக்கி பெரியவங்க மாதிரி பேச வைக்கிறதோ, ஆட வைக்கிறதோ, ட்ரெஸ் பண்றதோ, மேக்கப் பண்றதோ ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு. குழந்தைகளுக்கான ஃபுட் இல்ல, குழந்தைகளுக்கான வாசிப்பு இல்ல, குழந்தைகளுக்கான மொழி படங்கள் இல்ல, குழந்தைகளுக்கான எதுவும் இல்ல. எல்லா குழந்தைகளும் வளர்த்து ஆளாக்கிறோன்னு. என் காலேஜ்ல ஒரு அம்மா வந்து கேக்குது, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு இங்க வந்து சீட் இருக்கான்னு. எங்க காலேஜ்ல? ஸ்கூல்ல இருக்குதுங்க, பக்கத்துல தான், நல்ல ஸ்கூல் அது, எங்க ஸ்கூலு, நீங்க போய் பாருங்கன்னு. உங்க குழந்தைக்கு வேணும்னா போய் சேர்த்துக்கோங்க. அந்த அம்மா கேட்டுச்சு, ஆடி போயிட்டேன் நான். என்னங்க வயசு உங்க பாப்பாக்கு? 3.5 வயசு. அங்க நீட் எக்ஸாம்க்கு ட்ரைனிங் கொடுப்பாங்களா? 3.5 வயசுல உங்க பாப்பாவுக்கு நீட் எக்ஸாம்க்கு ட்ரைனிங் கொடுத்தா உங்க பாப்பா லூஸ் ஆயிரும், பரவாயில்லையா?
3 வயசுல நீட் எக்ஸாம் சொல்லி தருவீங்களா நீங்க? எந்த வயசுல என்ன படிக்க வைக்கிறதுன்னு தெரியாதா? பல பெற்றோர்களை பார்க்கிறேன், என் புள்ள ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும், அப்ப செகண்ட் மார்க் யார் வாங்குறது? என் பிள்ளை ரொம்ப நல்லது, பொய்யே சொல்லாது. நல்லா சொல்றேன், இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க. உங்க பிள்ளைய பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அதுங்களுக்கு பாடம் எடுக்கிற டீச்சர் கிட்ட தெரிஞ்சுக்கோங்க. டீச்சர் சொல்லுவாங்க அவங்க யாருன்னு. நான் சொல்லட்டுமா? பாட்ஷா படம் பாத்தீங்களா? அவர் ரூமை க்ளோஸ் பண்ணிட்டு உள்ள பேசுவார் தெரியுமா, என் பேர் மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேர் இருக்குது. உங்க பசங்களுக்கும் அப்படிதான், இந்த 2 ஃபேஸ் வச்சிருக்குதுங்க. டீச்சருக்கு தான் தெரியும் அது இன்னொரு ஃபேஸ் என்னன்னு. சரியா மேடம்? செகண்ட் ஃபேஸ் ஒண்ணு இருக்குது. என் புள்ள பொய்யே சொல்லாது, சொல்லும். 4 பேரோட சேர்ந்துதான் என் பிள்ளை கெட்டு போச்சு, 4 பேருக்கு லீடரே அதுதான். ஒரு விஷயம் சொல்லவா, பயந்துராதீங்க. இதுங்க நினைச்சிருக்குதுங்க, இது வரைக்கும் நல்லா தானே பேசிட்டு இருந்த, என்னமோ விஷத்தை கலந்துட்டு போறியேன்னு இப்ப கலங்கம் பாருங்க இதுங்க. எங்க வீட்டுல எங்க அண்ணன் ஸ்கூல்ல இருந்து வந்தான்னா என்ன பண்ணுவாங்கன்னா, எங்க அம்மா திடீர்னு அவன் கையில இருக்கிற ஸ்கூல் பேக்கை கொட கொடன்னு நடுவு வீட்டுல கொட்டிடுவாங்க. உள்ள ஏதாவது வச்சிருப்பானா, தீப்பெட்டி கிப்பெட்டி இருக்குமான்னு பாக்குறது, கொட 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 கொடன்னு கொட்டுவாங்களா? இந்த மாதிரி பாக்குற பழக்கம் எங்க வீட்டுல இருக்குது. இன்னைக்கு நம்ம குழந்தைகளை அப்படிலாம் கொட்டினாலும் உள்ள எதுவும் கிடைக்காது. ஏன்னா அதுங்க வச்சிருக்கிற இடமே வேற. பயமா இருக்கு சொல்றதுக்கு. இந்த சின்ன பிள்ளைங்க எங்க தெரியுமா வச்சிருக்குதுங்க அதுங்களுடைய மறைமுகமான விஷயங்களை, ஸ்தூலமான விஷயங்கள் அல்ல, சூட்சுமமான வர்ச்சுவலான விஷயங்களை எங்க வச்சிருக்கு தெரியுமா? நம்ம மொபைல்ல வச்சிருக்குதுங்க. நம்ம மொபைலுக்குள்ள ஐக்ளவுட்ல வச்சிருக்குதுங்க மேடம். அந்த ஃபோல்டருக்குள்ள நீங்க போய் திறக்க முடியாது, நாம தான் காசு கட்டுறோம் அதுக்கு, ஸ்டோரேஜ்க்கு. ஜாகிரதை, குழந்தைகளை மிக ஜாகிரதையாகத்தான் நாம் வளர்த்தாக வேண்டி இருக்கிறது. ஏனென்றால் பிள்ளைகளுக்கு அவ்வளவு ஆப்ஷன்ஸ், அவ்வளவு வாய்ப்புகள். அந்த வாய்ப்புகளோடு சேர்ந்து அந்த குழந்தைகளை வளர்த்தெடுப்பது என்பது மிகப்பெரிய தலைமைத்துவம் இல்லாமல், நேர்மையான மனம் இல்லாமல், தியாக மனப்பான்மை இல்லாமல் இன்றைய பெற்றோர்களுக்கு மிக மிக சிரமம். 3 வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறேன் நான், எந்த சொல்லும் வீணானதல்ல. தியாக மனம் இல்லாமல் குழந்தைகளை நாம் ஆளுமையுடன் வளர்க்கவே முடியாது.